ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்க நான் நம்பி. இப்போ எதுக்கு இந்த ஒன் வாய்ஸ் வீடியோ அப்படின்னு சொன்னால், எங்கள் ஊரில் மழை, சரியான மழை, அடைமழை. அதனால தியானா ஸ்கூலில் இருந்து நேரத்தை எடுத்துகிட்டு வந்தேன். ஏன் ஹோம்ஒர்க்கை பண்ணு செல்லமும் பண்ணு. அவனை நேரத்தை ஹோம்ஒர்க் பண்ண வைக்கணும். கொள்ள பையன் எழுத மாட்டான் ஒழுங்கா. அதனால் நீ ஹோம்ஒர்க்கை பண்ணுன்னு சொன்னேன். சரியான மழை பாருங்கம்மா, மழையை பாருங்க மக்களே. என்ன மழை, நான் மழை தெரியுதா? மழை, சரியான மழை. மழை வாரது கொள்ளலாம். இந்த பிள்ளைங்களுக்கு ஒரே சளி, காய்ச்சல், மூக்கடைப்பு இப்படி பிடிச்சது. அதுதான் இந்த மழையில் ஒரு வருத்தம், அல்லாமல் ஒன்றும் கிடையாது. சரி, இன்னைக்கு நான் இப்போ என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, நம்ம கூட ஒரு மனுஷன் இருப்பாங்க, எல்லாத்துலேயும் நம்ம கூடவே இருப்பாங்க. ஆனால் நம்ம அப்புறம் போனதை நம்மளை பற்றி கேவலமாக பேசணும். ஆனால் அதுவே நம்ம திடீர்னு அறியும் போது நம்ம கொந்தளிக்கக்கூடாது. கொந்தளிக்காமல் சைலண்டாக இருந்து நம்ம வந்து இவங்க இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கணும். அவங்கள்ட்ட நீ என்னை பற்றி இப்படி சொன்னியா அப்படி சொன்னியா அந்த மாதிரி எதுவுமே கேட்கக்கூடாது. சரியா? இது வந்து இன்னைக்குள்ள இது. சரியா? வீடியோ பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.